Praise the Lord. மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே நாம் இப்படியா வாசிக்கிறோம், பயப்படாதிருங்கள், நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை விலை கொடுத்து மீட்டெடுத்திருக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலும் தம்முடைய சுய இரத்தத்தினாலே நம்மை சம்பாதித்து நம்மை விசேஷித்தவர்களாய் மாற்றியிருக்கிறார். ஒன்றும் இல்லாத ஒரு காக்கை குஞ்சுகளுக்கும் கூட அவர் பிழைப்பூட்டுகிறார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் விசேஷித்தவர்களாக உருவாக்கி படைத்து அவருக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார்களே. யோசித்து பாருங்க, நாம எவ்வளவு விசேஷத்தலா இருக்கிறோம் என்று சொல்லி. ஒருவேளை மற்றவர்களுக்கு நாம் ஏளனமா இருக்கலாம், மற்றவர்களுக்கு நாம் விலையேற பெற்றவர்களா இல்லாமல் விசேஷத்தலா இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை விசேஷித்தவராக தம்முடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் நம்மை விசேஷித்தவராய் மாற்றியிருக்கிறவரை ஆராதிக்க நம்ம விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் பிழைப்பூட்டும் தேவன் அல்லவா, அவைகளை பார்க்கிலும் மேன்மையான நன்மையால், அவைகளை பார்க்கிலும் மேன்மையான நன்மையால் போஷிப்பது நிச்சயமல்லவா, உன்னை போஷிப்பது நிச்சயமல்லவா. ஆம் ஆண்டவரே, எங்களை விசேஷித்தவர்களாக நீங்க மாற்றிருக்கிறபடியினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களோடு கூட உம்முடைய கரம் இருந்து நடத்தும்படியாய் விட்டு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.